3,30,000 ரூபாய். அப்புறம் எஜுகேஷன் ஹெல்ப் 29 பேருக்கு 1,45,000 ரூபாய். அப்புறம் மெம்பர்ஸ் டெத் பேமெண்ட் 12 பேருக்கு 2,86,700 ரூபாய். மெம்பர்ஸ் ஃபேமிலி டெத் 33 பேருக்கு 1,32,000 ரூபாய். அடுத்தது அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சுது. சொல்லி உங்களுக்கு கையில் எல்லாருக்கும் அக்கௌண்ட்ஸ் இருக்கும். எதனா டவுட்னா எப்போ வேணா கேட்கலாம். கேளுங்க.
மேடம் கொஞ்சம் தெளிவு பண்ணிட்டு பொறுமையாக கேளுங்க, அவசரம் இல்லை. அடுத்தது இ ஃபைலிங் சம்பந்தமாக இ ஃபைலிங் பொருளாளர் குணசேகரன் அவர்கள் வரவு செலவு கணக்கு தெரிவிப்பார்கள்.
பொதுக்குழுவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் கணக்கு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கேளுங்க, ஒவ்வொருத்தரா பதில் சொல்லிடுறோம்.
எல்லா கேள்வியும் கேட்கலாம்.
அதாவது உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்னு. நான் சொல்லிடுறேன், அந்த உறுப்பினர் தங்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கிற இடத்துல நீங்க எல்லாருமே பேசலாம், எல்லாத்துக்கும் பதில் உண்டு. மேடம் அதுதான் சொல்றேன், உறுப்பினர்கள் பேசுறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கோம், அந்த இடத்துல பேசுங்க, அதுக்கு பதில் கிடைக்கும் கண்டிப்பா. இப்போ வந்து அஜெண்டா போயின்னு இருக்கு, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கிளாஸ் வரும்போது நீங்க சொல்லுங்க, பதில் தர போறோம், நாங்க தரமாட்டோம் நான் சொல்ல போறோம். இப்ப நமக்கு பொதுக்குழு கூட்டம் நடக்கணுமா, வராத செயலாளர் வேணுமா? நம்மளுடைய முன்னேற்றம் நம்ம கையில இருக்கு. அதுக்குதான்மா உங்க கேப்ஷன் வரும்போது நீங்க பேசுனீங்கன்னா அது பதில் இருக்கு. இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுறீங்க? நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
அக்கா அக்கா இருங்க இருங்க இருங்க. முதல்ல கணக்கு வழக்கு முடிச்சுட்டா அப்புறம் ஃப்ரீயா பேசலாம். அதுக்கப்புறம் நீ எல்லாருமே நீங்க கேளுங்க, கேட்கறதுக்கு உங்க உரிமை இருக்கு, நீங்க கேட்கலாம்.
எனக்கு நான் பேசும்போது இப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு தடுமாறிட்டே இருக்கு, என்னால பதில் பேச முடியல. நான் கணக்கு கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நீங்க கேள்வி கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்றோம். கொஞ்சம் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்க பேசும்போது அப்படியே டென்ஷன் ஏறிடுச்சு எனக்கு. பொதுக்குழுவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். என்னை தங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா நான் பதில் சொல்றதுக்கு ரெடியா இருக்கேன். யார் எது கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன். உங்களுக்காக ஒரு சும்மா டைம் பாஸ் பண்ணணுன்றதுக்காக இப்ப நான் பேசியிருக்கேன், சரிங்களா? இப்ப நான் பேசுறேன். பொதுக்குழுவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். எங்களை தங்களுக்கு வேலை செய்ய வேண்டும் என்று தேர்ந்தெடுத்த உங்கள் அனைவருக்கும் எனது மிகவும் தாழ்ந்தான பணிவான வேண்டுகோள். நன்றி. இ ஃபைலிங் வரவு செலவுக்கு இதுவரை ஜூன் மாசத்திலிருந்து அக்டோபர் வரைக்கும் 68,397 ரூபாய் இது வரைக்கும் வரவு வந்திருக்கு. செலவுகள் 10,652 ரூபாய் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம். இதுல அந்த டீட்டெயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா TNSA இ ஃபைலிங் அக்கௌண்ட்னு சொல்லிட்டு தேர்ட் பேஜ்லயே இருக்கு, அதுல கொடுத்துருக்கோம். யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேட்கலாம், அதுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன். நன்றி.
இ-ஃபைலிங் வரவு செலவு கணக்கு தெரிவித்த பொருளாளர் குணசேகரன் அவர்களுக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து அஜெண்டாவுக்கு நம்ம செல்ல போகிறோம். சரி, அக்கௌண்ட்ஸ்ல ஏதாவது டவுட் இருந்தா இங்க வந்து பேசுங்க.
இந்த பொதுக்குழுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது முதற்கண் நான் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற வருடம் எனக்கு ஓட்டளித்த மற்றும் ஓட்டளிக்காத உங்களுக்கு அனைவருக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு என்னென்ன சின்ன டவுட் ஒன்று இருக்குது. இதில் அக்கௌண்ட்ஸில் இப்போ நான் பார்த்த ரெண்டு சப்ஜெக்டில் ஆடி பூஜைக்கு 1,28,000 ரூபாய் செலவு பண்ணிருக்கதா சொல்லியிருக்கீங்க. ஆடி பூஜை, அதாவது இப்போ இருக்கிற நிர்வாகிகள் வந்து உங்ககிட்ட கேட்டதெல்லாம் வந்து சென்ற வருடம் எலெக்ஷனில் இவங்க அதிகமாக செலவு பண்ணுறாங்க இதுக்கு முன்னாடி இந்த மெம்பர்ஸு, அதை வந்து நாங்கள் வந்து கம்மி பண்ணி பண்ணுவோன்றதான் சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்ன சிம்பிள் லாஜிக் என்னன்னா, ஒரு ஆடி பூஜை ஃபங்க்ஷனுக்கு 1,28,000 செலவு பண்ணிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸு எங்கேயாச்சும் இருக்கான்னு காமிங்க.
என்னென்ன செலவு பண்ணிருக்கீங்க டீட்டெயில்ஸ், 1,28,000 ரூபாய்க்கு என்ன செலவு பண்ணிருக்கீங்க, எந்த மந்த் செலவு பண்ணிருக்கீங்க, என்ன டீட்டெயில்ஸ் அதை காமிங்க. சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இ ஃபைலிங், நான் ரெண்டு சப்ஜெக்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் மீதி மற்றதெல்லாம் பேசுகிறேன். இ ஃபைலிங் வந்து அக்கௌண்ட் வந்து ரெகுலர் அக்கௌண்ட்டில் வருதா, அதுக்குன்னு தனியாக அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா? ரெகுலர் அக்கௌண்ட்டில் இ ஃபைலிங்கில் 68,000 சொச்சம் ரூபா வந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதில் ஸ்டாஃபோட சம்பளம் வந்து 60,000 ரூபாய், எக்ஸ்பென்சஸ் 10,000 சொச்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்க. ஸோ அசோசியேஷனுக்கு ஷார்டேஜ் எவ்வளோன்னா 8,932 ரூபா. இது வந்து நம்ம எல்லாருமே நம்ம அட்வொகேட் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறோம். எல்லாரும் அவங்க ஆஃபீஸில் தான் லேப்டாப் இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது, எல்லாம் யூஸ் பண்ணுறோம். இந்த ஒரு சப்ஜெக்டை ஆரம்பித்து சங்கத்துலேருந்து ஒரு 10,000 ரூபாய் எக்ஸஸாக லாஸ் ஆகிட்டே இருந்தால் ஒரு ஒரு இதுக்கும் வந்து இவ்வளோ லாஸ் ஆகுதுன்னா அப்போ சிந்திச்சு கொஞ்சம் செயல்படுங்க, அவ்வளோதான். ஏன்னா இப்போ நம்ம இன்கம் வரதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர எக்ஸ்பென்சஸை எவ்வளோ கம்மி பண்ணணுமோ போன வாட்டி சொன்ன மாதிரி அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். எக்ஸ்பென்சஸை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு மெம்பர்ஸ்க்கு அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி மற்றதை நான் அப்புறம் பேசுகிறேன். இது ரெண்டு டவுட் இருக்குது, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அதாவது இ ஃபைலிங் பொறுத்த வரைக்கும் நம்ம சங்கத்தில் எதுக்கு எடுத்துட்டு வந்தோம்னா, நம்முடைய சங்கத்தை உறுப்பினர்கள் வரவு வந்து கம்மியாகக்கூடாது. அதாவது இ ஃபைலிங் வந்து வெளியே போய் ஃபைல் பண்ணும்போது 500, 1000, 1500 ரூபா கிட்ட வாங்குறாங்க, சார்ஜ் பண்றாங்க. ஆனால் நம்ம சங்கத்து உறுப்பினர்களுக்கு இ ஃபைலிங் செய்வதற்கு சிறிய தொகையில தான் வந்து இ ஃபைலிங் செய்கிறோம். இது பொதுக்குழுமா, தயவுசெய்து பேசாதீங்க. ஏன்னா இப்படி பண்ணா எப்படிமா, நாங்க பேசி தானே இருக்கிறோம், நாங்க பதில் தரமா சொல்லிட்டு இருக்கோம். நீங்க குசு குசுன்னு பேசினா நாங்க எப்படிமா பேச முடியும்? இது மாதிரி பண்ணா நாங்க என்னம்மா பண்றது?
அதாவது நம்ம கணக்கு வழக்கு கேட்டிருக்கோம். அந்த கணக்கு வழக்கை பொருளாளர் ரெண்டு பொருளாளரும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தலைவர் வந்து அப்புறம் பேசுவார். அதே மாதிரி இப்போ நான் இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகிகள் வந்து நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட் அமௌண்ட் வச்சுருந்தோம். அதை இதில் எதுலையுமே எங்கேயுமே சொல்லலையே. இப்போ எவ்வளோ ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்கு அதை பற்றி எந்த டீட்டெயில்ஸுமே இல்லையே. இல்லை, எதுலேயும் இல்லை. டெபாசிட்ஸ் எவ்வளோ ஃபைல் பண்ணியிருக்கோன்றது இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஒரு நிமிஷம் ரூபாய் இந்த அர்ஜென்ட் ஜெனரல் பாடி மீட்டிங்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு தெரியல, அதையும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மெம்பர்ஸ் உரிமை தொகை, ஓ அந்த 3000 ரூபாய் கொடுக்கறது. சரி, நீங்க இது ரெண்டுத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நான்
முதல்ல இ ஃபைலிங் முடிச்சிடறேன். அதாவது
அவர் கொடுக்கட்டும். இல்ல, நீங்க சொல்றது கரெக்ட் தான். நீங்க அதுக்கப்புறம் பேசுங்க.
நீங்க அக்கௌண்ட்ஸ் கேட்கல, இ ஃபைலிங் நஷ்டத்துல போறதுனால எதனால போகுதுன்னு கேட்டீங்க.
அக்கௌண்ட்ஸை பத்தி பேசிட்டோம்.
அது நான் தான் விளக்க சொல்ல முடியாது, அவர் அக்கௌண்ட்ஸ் மட்டும் தான் சொல்லுவாரு. எதனால நஷ்டத்துல வந்து பயன்படுத்துறீங்கன்னு தான் கேட்குறீங்க. அதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அது என்னுடைய டியூட்டி தான், அது அவர் டியூட்டி கிடையாது. அவர் வர செலவு கணக்கு மட்டும் தான் அவரு பார்ப்பாரு. முதல்ல அதை புரிஞ்சுங்க. ஸோ அதனால இ ஃபைலிங் வந்து வெளியே பண்ணா தொகை வந்து அதிகமா போகுது. 500, 1000, 1500ன்ற மாதிரி ஃபைலிங் காசு கேட்கறாங்க. அதனால மெம்பர்ஸுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, மெம்பர்ஸுடைய வரவு பாதிக்கப்படுது. அதனால சங்கத்துல ஆனரபிள் ஜஸ்டிஸ் என் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கிட்ட போய் நேரில் சொல்லி அவர் நம்ம சங்கத்துக்கு ஒரு பிரிண்டரும் ஒரு சிஸ்டத்தையும் இ ஃபைலிங் பண்றதுக்கு காஸ்ட் மூலியமா உத்தரவு போட்டாரு. அது இல்லாம செயற்குழு உறுப்பினர் பரணி அவர்கள் அவர்கிட்ட தெரிஞ்ச ஒரு அட்வொகேட்டை வச்சு அவர் ஒரு சிஸ்டமா ஒரு பிரிண்டர் டொனேஷன் போட்டு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ நம்ம மெம்பருடைய இ ஃபைலிங்ல நஷ்டம் ஏற்படக்கூடாது, அவருடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காத அளவுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு இ ஃபைலிங் சங்கத்துல இருந்து ஆரம்ப ஸ்டேஜில் வரவு கம்மியாக தான் இருக்கும். போக போக அதோட வரவு அதிகமாகுன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஒன்று ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் மெயினாக எடுத்து வந்தது நம்மளோட உறுப்பினர்களுக்கு ஒரு தொகை வரணும் இ ஃபைலிங்ல. இப்ப இ ஃபைலிங் வந்து ஒரு உறுப்பினர் பண்ண முடியாதுன்னா அவனால வேலையே செய்ய முடியாது. அந்த உறுப்பினரால சோறு போச்சு, குடும்பம் போச்சு, எல்லாமே போச்சு. அதுக்கு என்ன ரெக்டிஃபை பண்ணலாம்? நம்ம சங்கத்துல இ ஃபைலிங் குறைந்த விலையில பண்ணாதான் அந்த குமாஸ்தா நம்மளுடைய மெம்பர் பிழைக்க முடியும். அதனால நஷ்டத்துல போனா கூட பரவாயில்ல, நம்மளுடைய மெம்பர் நல்லா இருக்கணும்னு ஒரு எண்ணத்துல தான் அந்த இ ஃபைலிங் இன்ன வரைக்கும் ரன்னிங்ல போயின்னு இருக்கு. நம்ம சங்கத்துல ஒரு 8000 ரூபாய் நஷ்டம்ன்றது வந்து பெரிய விஷயம் இல்லை. அது யாரால நஷ்டமாகுது? நம்ம மெம்பரால தான் நஷ்டமாகுது. வெளியால வந்து பண்றதுனால நம்ம அந்த 8000 ரூபாய் நஷ்டமாகல. நம்ம மெம்பருக்கு ஒரு வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுனால தான் இந்த இ ஃபைலிங் சிஸ்டம் வந்து இன்ன வரைக்கும் சிறப்பாக போயிட்டு இருக்குது. மரியாதைக்குரிய கோபிநாத் அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதை தொடர்ந்து அவர் சொன்ன டவுட் வந்து பூபாலன் அவர்கள் கிளியர் பண்ணுவார்.
சார், ஒரே ஒரு டவுட்டு, இ ஃபைலிங்ல இருங்க இருங்க, யார் வேணா பேசலாம், இவங்க தான் பேசலாம்ன்றது நீங்க சொல்லக்கூடாது.
ஏமா ஒரு நிமிஷம், கோபி சார் வார்த்தை கேட்டாரு, அவர் முடிச்சு உங்களுக்கு வர.
எங்க கோபி சார் எழுந்துக்கவே இல்லையே.
அவர் ரெண்டு வார்த்தை கேட்டாரு, முடிச்சு உங்களுக்கு வர. நீங்க எது இருந்தாலும் எங்க மைக்கில் வந்து பேசுங்க தயவுசெய்து.
இந்த குரலே போதும், இந்த குரலே எனக்கு போதும்.
உங்க இஷ்டத்துக்கு பண்ண முடியாது. நீங்க ஒரு மெம்பர்னா இங்க வாங்க, நின்று பேசுங்க, உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
அனுப்புங்க, மைக் ஒண்ணு இப்படி அனுப்புங்க. ஒரு மைக் இப்படி அனுப்புங்க சார்.
வர முடியாது.
நான் இப்போ வந்து
அதானே வழக்கம்.
எல்லாருக்கும் சொல்றேன், எந்த டவுட்டா இருந்தாலும் இங்க வந்து மைக்கில் வந்து கேளுங்க, அது உண்டான பதில் கண்டிப்பா கிடைக்கும். இங்க பொய் சொல்லி ஏமாத்துற வேலை எங்க கிட்ட கிடையாது, இருக்கிற உண்மையை தான் சொல்லுவோம். அதனால இங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இது வந்து சங்கத்துடைய கருத்துக்கு தான் தெரிவிக்கிறீங்க, உங்களுடைய பர்சனல் கருத்து இங்க வந்து தெரிவிக்க போறதில்லை. அதனால தாராளமா இங்க வந்து சொல்லுங்க, அதுக்கு கண்டிப்பா பதில் உண்டு.
3 மைக் எதுக்கு சார்? ஒரு மைக் ஒரு மெம்பர்ஸ்க்கு அனுப்புங்க. இங்க எல்லாருமே எழுந்து வந்து அங்க உட்கார முடியும். மூணு மைக் இருக்குல்ல, ஒரு மைக் எங்க கொடுங்க, மைக்கை கொடுங்க, மைக்கை ஒரு மைக்கை எல்லாருமே கொடுங்க, மைக் கொடுங்க அங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து தலைவர் சொல்றாருனாக்கா யாருடைய கருத்துனாலும் எழுந்து வந்து நின்று பேசுகின்றார். ஆனா பட் ஒத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன். பட் அவர் சொல்லும் போதும் எழுந்து நின்று சொன்னா இங்க இருக்க பெரிய மரியாதை கொடுத்த மாதிரி இருக்கும். சங்கத்தின் பத்தி அநாகரிகமா இருக்குது. நன்றி.
அவருடைய கருத்துக்கு நன்றி. ஆடி பூஜை செலவு கேட்டீங்கல்ல, சொல்லிடுறேன். ஷால் வந்து ஒரு 1365 ரூபாய். பேஜ் நம்பரா? ஓகே ஓகே இருங்க. அதாவது நான் முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் சொல்றேன். அமௌண்ட் எல்லாம் தெளிவா சொல்லிடுறேன்.
திரு பூபாலன் அவர்கள் தேடுவதற்கு முன், அவர் தேடுறதுக்கு டைம் இருக்கு இல்லையா? எல்லா விஷயத்தையுமே இன்னைக்கு பொதுக்குழுன்னு வச்சுட்டு இவர் ஆல்ரெடி எல்லாத்துக்கும் நேற்று அவரே யூடியூப்ல பதில் போட்டுட்டு இன்னைக்கு பொதுக்குழுன்னு ஒண்ணு எதுக்கு கூட்டி இருக்கிறாருன்றத தலைவர் எனக்கு கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே சொல்லணும்.
நேற்றே பதில் சொல்லியிருக்கோம். நம்ம என்ன கேள்வி கேட்கிறோமோ அதுக்கு பதில் சொல்றதுதான் பொதுக்குழு. பொதுக்குழுன்றது அதுக்குதான். இவரு 58 சார்,
52ல மொத்தமா டோட்டலா 40,000 அப்படி இருக்கு. அதனாலதான் நான் அதை சொல்லாம ஒன்று ஒன்றுத்துக்கும் எவ்வளவு செலவாச்சுன்றதை நான் சொன்னேன். நீங்க தான் பேஜ் நம்பர் கேட்டீங்கன்னு நான் சொல்றேன். ஓ எடுங்க எடுங்க, 52 எடுங்க. இப்ப நான் சொல்றேன், அதை டேலி ஆகுதான்னு செக் பண்ணிங்க. Shawl 1365, lunch box 5250, plate tiffin cover அதெல்லாம் சேர்த்து 740, ஜஸ்டிஸ் கிஃப்ட் 3500, வாட்டர் பாட்டில் 280, வாழை இலை 200, வாழை இலை 20, தேங்காய் மட்டை தேங்காய் 70, கோல்டு ஆனர் எஜுகேஷன்ல 10th 12th இதில் ஹையஸ்ட் மார்க் எடுத்தவங்க 80% மேலே எடுத்தவங்களுக்கு கோல்டு கொடுத்தோம், அது 86,500. ஐயர் தட்சணை 500, ஸ்வீப்பர் ஒர்க் 500, மாலை ஜஸ்டிஸ் மாலை அதெல்லாம் 4000 ரூபாய். சாமிக்கு போட்டது, ஜட்ஜிக்கு போட்டது, அப்புறம் சிறப்பு விருந்தினர்கள்லாம் போட்டது. அப்புறம் ஸ்வீட்டு, ஆயிலு, கற்பூரம் இதெல்லாம் ஒரு 3165. ஆப்பிள், லெமன், ஆரஞ்சு, பனானா பழ வகைகள் 1365. காஃபி, போண்டா, பிஸ்கெட் இதெல்லாம் 110. இருங்க, அதை தான் சொன்னேன். ஆயுத பூஜையில மொத்தமா டோட்டலா எடுத்தது 40,000 ரூபான்னு காமிச்சிட்டேன். அப்ப பேஜ் நம்பர் எடுங்க, 52ல 1 லட்சத்தி பாருங்க, 8 டேட்டு பாருங்க, 8/10/2024. ஆடி பூஜை. ஓகே ஓகே. 53 இருக்கு, அதில் கம்மியாக இருக்கு. ஆ எடுத்துங்க எடுத்துங்க. Page number 50 50 50 21/9/24 40,000 ரூபாய். ஓகேங்களா? அப்புறம் 23/9/24 3000 ரூபாய் ஆடி பூஜை இது. அதுக்கப்புறம் வந்து பேஜ் நம்பர் ஆடி பூஜை தாங்க. 50 number, page number 50, page number 50. கீழே பாருங்க, 23/9, 23/9. அதுதான் சொல்றேன். அதுக்கு சரி, அதுக்கு கீழே பேஜ் நம்பர் 42, 42 எடுங்க. 42 எடுத்தீங்களா? ஜிஆர்டி எஜுகேஷன் கிஃப்ட் 86,500. அதாங்க ஆடி பூஜையில தான் எஜுகேஷனுக்கு கொடுத்தோம். அந்த அதோட இதுதான் இதுலயே இருக்கு. ஆமா ஆமா, அப்பதாங்க கொடுத்தோம். கோல்டு ஒரு கிராம் கோல்டு கொடுத்தோம். அதாவது எஜுகேஷன்ல 10th 12th அதாவது 80% மேலே எடுத்தவங்களுக்கு கோல்டு கொடுத்தோம். அதுதான் சொல்றோம் 86,500. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆடி பூஜா பேஜ் நம்பர் 53 சார். அதாவது ஃபர்ஸ்ட் செலவுக்கு செக் எடுத்து கொடுக்குறோம். மீதி பேலன்ஸ் அமௌண்ட்டை இல்லைங்க சார், நாங்கள் 86,000 ரூபாய் ஸ்ட்ரைட்டாக செலவு பண்ணல. கோல்டு காயினுக்கு ஜிஆர்டியில் எடுத்து கொடுத்து பில் வாங்கி வச்சிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா பில்லு பார்த்துக்கலாம். அதான் சொல்றேன், 86,500 சொல்லிட்டேன்.
இதுக்குதான் நாங்க போன வாட்டி நிர்வாகம் பண்ணும்போது ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் தனியா லிஸ்ட் எழுதி இந்தந்த ஃபங்க்ஷனுக்கு இவ்வளவு செலவாச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பதிவு பண்ணிருக்கோம். ஒவ்வொரு அசோசியேஷன் நம்ம அசோசியேஷன் ஃபங்க்ஷன் பண்ணும்போது ஆடி பூஜைக்கு இவ்வளவு செலவாச்சு லிஸ்ட்டை பாருங்க, ஆயுத பூஜைக்கு இவ்வளவு செலவாச்சு லிஸ்ட்டை போட்டிருக்கோம். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் நாங்க கேட்க போறோம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரே இருக்க முடியாது. இந்த மாசம் அட்வான்ஸ் கொடுப்போம், அடுத்த மாசம் ஃபங்க்ஷனுக்கு அடுத்த மாசம் பாதி கொடுப்போம். அது அப்படியே கொண்டு இருக்கு. நீ ஒரு தனியா லிஸ்ட் போட்டிருந்தாக்கா இந்த கஷ்டம் இல்லையா, நாங்க போட்டிருக்கோமா இல்லையா? இனி ஒரு காலத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இல்ல இல்ல, லிஸ்ட் நான் போட்டு வச்சிருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 பக்கம் எக்ஸ்ட்ரா வருது.
30 பக்கம் எக்ஸ்ட்ரா வருது. நான்
யானை வாங்குவோமா 1000 ரூபாய் கொடுத்து அதுக்கு செலவு பண்ணி கஷ்டப்படுவோமா 300 ரூபாய்க்கு? அந்த மாதிரி இருக்கு சொல்றதுக்கு கணக்கு கொடுக்குறது வந்திருக்கோம். செலவு பண்ண இருக்கு 8000 ரூபாய் இபிஐ நஷ்டம் வந்து யாருக்காக? உறுப்பினருக்காக. அதே உறுப்பினர் கணக்கு கொடுக்க போறோம். இதான் செலவு இருக்கு. எவ்வளவு செலவுகள் எண்ணற்ற தேவை.